வணக்கம் மக்களே. வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை. மகனுக்காக முட்டி மோதிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கடைசி வரைக்கும் இறங்கி வராத எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த தகவலை பற்றி ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர இந்த நிலையில் தமிழக அரசியல் சூழலில் நாளுக்கு நாள் பரபரப்பாக மாறி வருகிறதுனே சொல்லலாம். ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக திமுகவும் திரும்பவும் அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக அதிமுகவும் கூட்டணி கணக்குகளில் தீவிரம் காட்டி வந்துகிட்டு இருக்காங்க. இதோட ஒரு பகுதியாக தான் சின்ன கட்சிகளோட ஆதரவை உறுதி செய்கிற முயற்சிகளும் ரெண்டு தரப்பிலும் வேகமாக நடந்துகிட்டு இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் தேமுதிகவோட பிரேமலதா விஜயகாந்த் தரப்பில் முக்கியமான கோரிக்கைகள்லாம் முன் வச்சிருக்கிறதா அரசியல் வட்டாரங்களில் தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. குறிப்பாக ராஜ்யசபாவோட உறுப்பினர் பதவி வழங்கணும்னு சொல்லி ஒரு நிபந்தனையை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. அதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்காமல் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இதுவே தேமுதிகவோட கூட்டணி முடிவு தாமதமாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரி கட்சிகள், மதிமுகன்னு சொல்லி முக்கிய அரசியல் கட்சிகள்லாம் ஏற்கனவே ஒரு உறுதியான ஒரு இடத்தை வாங்கிட்டாங்க. இப்போ இருக்கிற தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மட்டுமே நிலுவையில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆட்சியில் பங்குன்ற கோரிக்கைகள் சில கூட்டணி கட்சிகளிடமிருந்து வந்தாலும் அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி திமுக திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதிமுக தலைமையிலான அணியில் பாஜக, தமாக, இந்திய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட கட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில் பாமக மற்றும் அமமுக கூட்டணி வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளையும் வெளியாக்கியுள்ளன. ஆனால் கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் மட்டும் இதுவரை எந்த ஒரு தெளிவான முடிவையும் தெரிவிக்காமல் இருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவே அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு ஊடகங்களுக்கு வழிவகுத்திருக்குன்னே சொல்லலாம். நடிகர் விஜயகாந்தோட மறைவுக்கு அப்புறமா தேமுதிகவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிலான வாக்கு வங்கி இருந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. இந்த நிலையில் உண்மையாகவே வேறு கட்சிகளுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் தருவதில்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியோட இந்த நிலைப்பாடு கடந்த மாநிலங்களவை தேர்தலை போல் அதிமுகவினருக்கு மட்டும்தான் மாநிலங்களவை உறுப்பினர்ன்ற முடிவை எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ டிடிவி தினகரனோட கூட்டணியில் சேர்ந்திருக்கிற இந்த நிலையில் டெல்லி அரசியலை கவனிச்சுக்கிறதுக்காக அவருக்கு ராஜ்யசபா சீட்டும் கொடுக்கறதா பேசிகிட்டு இருக்காங்க. மேலும் இன்னொரு சீட்டு அதிமுகவினருக்கு கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிற இரண்டு சீட்டையும் அதிமுக மற்றும் முன்னாள் அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒதுக்கிட்டதுனால எந்த கட்சிகளுக்குமே ராஜ்யசபா சீட்டு இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதனால தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இப்போ அதிருப்தியில் இருக்கிறாங்கன்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.